Trichy வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டர் மூலமாக ஸ்ரீரங்கம் சென்றடைந்திருக்கிறார். அங்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் அவர் சாமி தரிசனம் செய்ய இருக்கும் காரணத்தினால் ஸ்ரீரங்கம் பகுதியில் தற்பொழுது ஐந்து அடுக்கு பாதுகாப்பு பிரதமர் நரேந்திர மோடிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்யக்கூடிய நிலையில் அங்கு நடைபெறக்கூடிய கம்பராமாயண பாராயணத்தையும் அவர் நேரில் பார்வையிட இருக்கிறார். சாமி தரிசனம் செய்த பிறகு சாமி தரிசனம் செய்த பிறகு அவர் ராமேஸ்வரம் நோக்கி பயணிக்க இருக்கிறார். தற்பொழுது ஸ்ரீரங்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை குறித்த விவரங்களோடு எமது செய்தியாளர் இஸ்லாம் இணைந்திருக்கிறார். இஸ்லாம், தற்பொழுது ஸ்ரீரங்கத்திற்கு பிரதமர் வந்திருக்கிறார். என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு? ஸ்ரீரங்கம் கோயில்ல அவருடைய வழிபாட்டு நடவடிக்கைகள்லாம் என்ன மாதிரியா இருக்கு? விவரங்கள் என்ன?
அயோத்தியில வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து ராமர் கோயில் வந்து திறப்பு விழா வந்து நடைபெற இருக்கு. அதனை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி நாட்டில் உள்ள பல்வேறு கோயில்களுக்கு சென்று வழிபாடு வந்து செய்து வருகிறார். அந்த வகையில மூன்று நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு வந்துள்ள பிரதமர் இன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்வதாக வந்துள்ளார். இந்த ரங்கநாதர் கோயிலை பொறுத்தவரை ராமருடைய குலதெய்வமாக வந்து பார்க்கப்படுகிறது இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். அதனால ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ராமருக்கு இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கும் வந்து ஒரு மிகவும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த தொடர்பு இருப்பதன் காரணமாக இங்கு வந்து வழிபாடு செய்த பின்பு அயோத்தியில் செல்ல வேண்டும் என்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில பிரதமர் நரேந்திர மோடி இன்று தற்பொழுது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து வந்திருக்காரு. சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து ஹெலிகாப்டர் மூலம் வந்தார். ஸ்ரீரங்கம் லாட்டின் வசதியே அதற்கான பிரத்யேக ஹெலிகாப்டர்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து ஹெலிகாப்டர் வந்து இறங்கிய பின்பு அவர் அங்கு வந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரம் உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து பிரதமர் வந்து கார் மூலம் வந்து வந்தார். அதாவது பஞ்சக்கரை சாலை, அதாவது ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் அமைந்துள்ள இடம் வந்து பஞ்சக்கரை சாலை என கூறப்படும். அந்த சாலையிலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் வடக்கு வாசல், ஸ்ரீரங்கத்துடைய வடக்கு வாசல், வெள்ளை கோபுரம் உள்ளிட்டவற்றை கடந்து தற்போது ரங்காரங்கா கோபுரம் வந்து வந்தடைந்தார். இந்த வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் வந்து அவரை வந்து வரவேற்கும் விதமாக மலர்கள் தூவி வந்து அவரை வந்து வரவேற்றனர். அதே போல ஆங்காங்கே பரதம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்போ ரங்காரங்கா கோபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வந்து இறங்கிய விதம் இவருக்கு பூரண கும்ப மரியாதை வந்து கோவில் நிர்வாகம் சார்பில் வந்து அளிக்கப்பட்டது. அப்பொழுது வந்து அவருக்கு பூர்ண கும்ப மரியாதை வந்து அளித்தாங்க. தொடர்ந்து கோவிலுக்கு வந்து தற்போது பிரதமர் நரேந்திர மோடி வந்து சென்றிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய கருடா சன்னதி சன்னதி கம்பத்தடி ஆஞ்சநேயர் சன்னதி, கொடிமரம், மூலஸ்தானம், பெரிய பெருமாள் இருக்கக்கூடிய மூலஸ்தானம், தங்க விமானம், கோதண்டராமன் சன்னதி, தாயார் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, ராமானுஜர் சன்னதி உள்ளிட்ட அந்த அனைத்து சன்னதிகளும் கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து சன்னதிகளையும் வந்து வழிபாடு வந்து செய்ய இருக்காரு. ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக கோயிலில் இருக்க மாதிரியான திட்டம் வந்து அவர்கள் வந்து தீட்டப்பட்டது. இதை விட மற்றொரு முக்கியமான ஒரு அம்சமாக இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் தாயார் சன்னதிக்கு அருகே வந்து கம்பர் மண்டபம் வந்து அமைந்திருக்கு. இந்த கம்பர் மண்டபத்தை பொறுத்தவரை கம்பர் கம்பர் தன்னுடைய அவர் எழுதிய அந்த ராமாயணத்தை கம்பராமாயணத்தை இங்கேதான் வந்து அரங்கேற்றம் வந்து செய்வதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாக அந்த இடத்துல வந்து அமர்ந்து கம்பராமாயணத்தை வந்து வாசிக்க அதை வந்து வந்து கேட்க வந்து இருக்கிறாரு. இப்படி அவருடைய திட்டம் வந்து தற்பொழுது வரை வந்து இருக்கு. சுமார் ஒரு மணி நேரம் வந்து கோயில் வந்து இருக்கிற ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அனைத்து சன்னதிகளுக்கும் சென்று அவர் பிரதமர் வந்து வழிபாடு வந்து செய்ய இருக்காரு. இது பிரதமருடைய வருகைக்காக கடந்த இரண்டு நாட்களாகவே திருச்சி, குறிப்பாக வந்து ஸ்ரீரங்கம் பகுதி முழுவதும் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருந்துச்சு. ஸ்ரீரங்கம் கோயிலை சுற்றியுள்ள வீடுகளில் யார் யார் தங்கியிருக்கிறார்கள், புதிதாக யாராவது வந்திருக்கிறார்களா, இது போன்ற பல்வேறு கணக்கெடுப்புகள் வந்து எடுக்கப்பட்டு அவர்கள் விவரங்கள் வந்து சேகரிக்கப்பட்டுச்சு. இதே போல நேற்று முன்தினம் மாலை முதல் இன்று மதியம் வரை இந்த ஸ்ரீரங்கம் கோயிலை சுற்றியுள்ள அனைத்து கடைகளுக்கும் இந்த மூட வேண்டும் உத்தரவிடப்பட்டு அந்த கடைகள் வந்து அடைக்கப்பட்டது. ஸ்ரீரங்கம் கோயிலை சுற்றி அனைத்து சாலைகளும் முதல் பிரதமர் வரக்கூடிய சாலைகள் அனைத்தும் வந்து புதிய சாலைகள் வந்து போடப்பட்டு அதற்கான ஏற்பாடு வந்து செய்யப்பட்டது. கடந்த இரண்டு நாட்களாகவே மூவாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட போலீசார் வந்து பிரதமர் வருகைக்காக ஸ்ரீரங்கம் மற்றும் இதனை சுற்றியுள்ள பகுதிகளை வந்து பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. நேற்று நேற்று மாலை கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைத்த பிரதமர் இன்று காலை சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி வந்து தற்போது ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து வந்திருக்கார்.
இஸ்லாம், ஐந்தடுக்கு பாதுகாப்பிற்குள்ள அந்த பகுதி வந்திருக்கிறத நம்மால பார்க்க முடிகிறது. பிரதமர் வாகனத்தில் இருந்தபடியே அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கையசைத்து உள்ளே சென்றிருக்கிறார். இப்போ பிரசித்தி பெற்ற இந்த ஸ்ரீரங்கம் கோயில்ல பிரதமரின் வருகையை ஒட்டி இயல்பான அந்த வழிபாட்டு நடைமுறைகள்லாம் மாற்றப்பட்டிருக்கும். பொதுமக்களுக்கு எந்த நேரத்திலிருந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது? இப்போ உள்ள கம்பராமாயண பாராயணம்லாம் நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு யாரெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க?
குறிப்பாக வந்து பிரதமர் வருகை வந்து இந்த நேற்று மாலை முதல் பக்தர்களுக்கு வந்து கோயிலில் வந்து வழிபாடு செய்வதற்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டது. இன்று மதியம் வரை அவர்கள் பக்தர்கள் யாருக்கும் வந்து அனுமதி இல்லை. மதியத்துக்கு பிரதமர் புறப்பட்டு சென்றவுடன் தான் பக்தர்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்படும். இது தவிர ஒவ்வொரு சன்னதிக்கும் ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து அர்ச்சகர்கள் வந்து இருப்பாங்க. அவர்கள் வந்து ஒவ்வொரு சன்னதிகளுக்கும் தலைமை அர்ச்சகர் சுந்தர இருக்கிறார். அவர் அனைத்து சன்னதிகளுக்கும் வந்து அழைத்து செல்வார். இது தவிர ஒவ்வொரு சன்னதிகளிலுமே வந்து தனித்தனியாக அர்ச்சகர்கள் இருப்பாங்க. அவர்கள் பிரதமர் வந்து அந்த வழி இயல்பாக ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சில அந்த வைணவ கோயில் இந்த நூற்றி எட்டு வைணவ தலங்களும் முதன்மையானதாக வந்து பார்க்கப்படுது. இந்த கோயிலில் சில நடைமுறைகள் இருக்கு. கண்டிப்பான நடைமுறைகள் வந்து பின்பற்றப்படும். வழிபாட்டு நடைமுறைகள் அவை அனைத்தும் வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. இந்த அது தவிர அர்ச்சகர்கள் தான் வந்து கம்பராமாயணத்துக்கு வந்து பிரயாணம் செய்ய வேண்டி இருக்காங்க. இந்த அர்ச்சகர்கள் வந்து தொடர்ந்து பிரதமரோடு நேரடி தொடர்புல இருக்கக்கூடிய சூழல் இருப்பதன் காரணமாக இந்த அர்ச்சகர்கள் அனைவருக்கும் யார் யாரெல்லாம் இந்த கோயிலில் வந்து இருக்க போறாங்க, பிரதமர் வருகையின் போது இருக்கிறாங்க, அவங்க அனைவருக்கும் இந்த நேரத்தில் வந்து கொரோனா பரிசோதனை வந்து செய்யப்பட்டது. கோவில் முழுவதும் வந்து முழுமையா வந்து தூய்மைப்படுத்தும் பணி வந்து நடைபெற்றது. இயல்பான இந்த என்னென்ன ஸ்ரீரங்கம் கோயிலில் வழிபாட்டு நெறிமுறைகள் வந்து பின்பற்றப்படுமோ அவை அனைத்தும் வந்து பின்பற்றப்படும் என்று சொல்லப்பட்டது.
இஸ்லாம், எவ்வளவு நேரத்திற்கெல்லாம் அங்க ஸ்ரீரங்கம் கோயில்ல பிரதமர் வழிபாடு நடத்த இருக்கிறாரு? சரியாக எத்தனை மணிக்கு அங்கிருந்து கிளம்புவ இருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன?
தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி கோயிலுக்கு வந்து சென்றிருக்காரு. இப்ப அனைத்து கோயிலும் சென்று கம்பராமாயணத்தை வந்து பிரயாணம் செய்திருக்காங்க, அதையும் வந்து பெற்றிருக்காரு. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கோயிலில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து இருக்காரு. அந்த அது முழுமையாக வந்து வழிபாடு செய்த பின்பு மீண்டும் வந்து ரங்காரங்கா கோபுரம் வழியாகவே வந்து பஞ்சக்கரை சாலையில் அமைந்திருக்கக்கூடிய ஹெலிபேட் தளத்திற்கு சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வந்து ராமேஸ்வரத்துக்கு செல்ல இருக்காரு. அதற்கான ஏற்பாடு வந்து பிரதமர் வந்து இந்த ஸ்ரீரங்கம் முழுவதும் வந்து இருக்கக்கூடிய மக்களும் சரி பாஜகவினர் வந்து அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்து காலை முதலே வந்து காத்திருந்தாங்க. அந்த வகையில பிரதமர் வந்து வரும்பொழுது தன்னுடைய காரில் வந்து தங்கியவாறு மக்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் கையை செய்கிறவாறு வந்தார். அவரை வந்து வரவேற்கும் விதமாக முழக்கங்களையும் வந்து பாஜக தொண்டர்கள் வந்து எழுப்பினாங்க. எழுப்பினாங்க. பூக்களையும் வந்து அவரை வந்து வரவேற்கிறாங்க.
அங்க இருக்கக்கூடிய சந்நிதிக்கு சென்று வழிபாடு நடத்திட்டு அந்த பாராயணத்துல பிரதமர் கலந்து கொள்ள இருக்கிறாரா, இல்லது அந்த நிகழ்வுக்கு பிறகு சந்நிதிகள்ல வழிபாடு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
முழுமையாக அனைத்து சன்னதிகளுக்குமே சென்று, அதாவது பொதுவாக ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்தால் இந்த ஒவ்வொரு சன்னதியாக வந்து சென்றுதான் வந்து வழிபாடு வந்து செய்வாங்க. அதே அதாவது ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து நுழைந்த உடனே வந்து இந்த கர்தார் சன்னதி இருக்கும், அதுக்கு செல்வாங்க. அதே போல கம்பத்தடி ஆஞ்சநேயர் சன்னதி அதற்கு செல்வாங்க. அதே அந்த வழியாக சென்றால் வந்து இந்த கொடிமரம் இருக்கும், அந்த கொடிமரத்திலேயே வந்து வழிபாடு செய்வாங்க. கொடிமரத்தை தாண்டி தான் வந்து மூலஸ்தானம் செல்ல வேண்டும். மூலஸ்தானம் ஒரு பெரிய பெருமாள் எனக்கூடிய அந்த ரங்கநாதர் இருக்கக்கூடிய இடமாக வந்து இருக்கிறது. அந்த மூலஸ்தானத்திற்கும் சென்று வந்து வழிபாடு வந்து செய்வார். இது தவிர தங்க விமானம், அந்த மூலஸ்தானத்துக்கு முன்னாடி அந்த தங்க விமானம் இருக்கும், அதையும் வந்து வழிபாடு வந்து செய்ய இருக்கிறாரு. இது தவிர தாய் தாயார் சன்னதியும் இருக்கு. தாயார் சன்னதியிலும் சென்று பிரதமர் வந்து வழிபாடு செய்வார். இப்படி ஒவ்வொரு சன்னதிகளாக சென்று வழிபாடு செய்த பின்புதான் அந்த கம்பர் மண்டபத்தில் அமர்ந்து கம்பராமாயணம் வந்து பிராயணம் செய்ய இருக்காங்க. அதை வந்து கேட்டதான் முழுமையான வழிபாடு முடிந்த பின்புதான் கம்ப கம்பராமாயணம் வந்து வாசிக்கப்படுவதாக இருக்கிறார்.
இஸ்லாம், இப்போ ஸ்ரீரங்கம் கோயிலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எத்தனை கால பூஜைகள் நடைபெறும்? பிரபலமான கோயில் அப்படின்றனால எப்ப சென்றாலுமே வந்து அங்க பூஜைகள் இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாமா? இல்ல பிரதமரின் வருகைக்காக அங்க சிறப்பு பூஜைகள் அது மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கா?
ஸ்ரீ- ஸ்ரீரங்கம் கோயிலை பொறுத்த வரைக்கும் வருடம் முழுவதுமே வந்து ஒரு சிறப்பான பூஜைகள் நடக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கு. தினமும் காலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி ஒன்பது மணி வரை பூஜைகள் நடக்கும். இடையில் வந்து மதிய நேரத்தில் மட்டும் ஒரு இரண்டு மணி நேரம் வந்து பூஜைகள் வந்து நடக்காது. மற்ற அனைத்து நேரங்களிலுமே வந்து பூஜை, அதாவது நம்ம அந்த மதிய நேரத்திலும் கூட மூலஸ்தானம் வந்து செல்ல முடியாது. மற்ற சன்னதிகள் வந்து சென்று வந்து வழிபாடு செய்யலாம். அந்த வகையில தான் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்து பொதுவாகவே இந்த அனைத்து பூஜைகள் வந்து சிறப்பாக வந்து தான் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால பிரதமருக்காக ஒரு சிறப்பு ஏற்பாடுகள்லாம் இல்லாமல் மாறாக பிரதமர் வருகைக்காக அவர் என்னென்ன வழிபாடு செய்கிறாரோ, என்னென்ன தரிசனங்கள் வந்து இயல்பாக இருக்குமோ அந்த தரிசனங்கள் தான் வந்து பிரதமர் வரக்கூடிய காரணத்தால் பாதுகாப்பு ஏற்பாடுக்காக பக்தர்கள் யாருக்கும் வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. யாரும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது, மதியத்துக்கு மேல் தான் வந்து அனுமதியாக வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பிரதமருக்கான அந்த பூஜைகள் வந்து பொதுவாகவே இருக்கக்கூடிய அனைத்து பூஜைகளும் வந்து செய்யப்பட்டு பிரதமர் வந்து வழிபாடு வந்து செய்ய இருக்காரு.
இஸ்லாம், தற்போது பிரதமர் கோயிலுக்குள்ள சென்றுட்டாரா? தற்போது நிலவரம் அங்க என்னவா இருக்கு?
பிரதமர் வந்து இறங்கியவுடன் அவருக்கு வந்து பூரண கும்ப மரியாதை வந்து செய்யப்பட்டுச்சு. அவர் பூர்ண கும்ப மரியாதையை வந்து ஏற்க இருக்காரு. ஏற்க ஏற்ற பின்பு அவர் கோயிலுக்கு வந்து சென்று அனைத்து சன்னதிகளும் வந்து வழிபாடு வந்து செய்ய இருக்காரு. அதற்காக அனைவரும் வந்து தயார் தயார் நிலையில வந்து இருக்காங்க. குறிப்பாக வந்து ரங்காரங்கா கோபுரம் வாசல்ல ஒரு பூர்ண கும்ப மரியாதை அளிப்பதற்காக அர்ச்சகர்கள் வந்து தயார் நிலையில வந்து இருக்காங்க. இப்ப பிரதமர் போகக்கூடிய நிலையில அவரும் அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகளை தவிர வேறு யாருக்கும் வந்து அனுமதி வந்து வழங்கப்படல. இந்த தற்பொழுது வந்து பிரதமருக்கு வந்து பூர்ண கும்ப மரியாதையானது அளிக்கப்பட்டு வருகிறது.
இப்போ பாஜகவை சார்ந்த நிர்வாகிகள், தலைவர்கள் யாராவது அங்க பிரதமரோடு கோயிலுக்குள் செல்வதற்கான அனுமதியும் வாய்ப்புகளும் வழங்கப்பட்டிருக்கா?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பிரதமரோடு தான் இருக்கிறாரு. அவரும் அவரை சார்ந்த மாவட்ட நிர்வாகிகள் சிலரும் வந்து கோயிலுக்குள்ள செல்வதற்கான அது அனுமதி வந்து வழங்கப்பட்டது. மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகி ஒரு சிலருக்கு மட்டுமே வந்து அனுமதி வந்து வழங்கப்பட்டது. அவர்கள் பிரதமரோடு வந்து கோயிலுக்கு வந்து செல்ல இருக்காங்க. இது தவிர பிரதமருடைய சிறப்பு பாதுகாப்பு அதிகாரிகள் எஸ்பிஜி சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து சொல்லுவாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து பிரதமரோட சொல்ல இருக்காங்க. இது அது தவிர தலைமை அர்ச்சகர் சுந்தர்பட்ட தலைமையிலான கோவில் அர்ச்சகர்கள் ஒவ்வொரு சன்னதிக்கும் தனித்தனியாக அர்ச்சகர்கள் அதாவது அனைத்து சன்னதிகளுக்கும் அழைத்து செல்வதற்காக அவர்கள் வந்து பிரதமரோட வந்து சென்று அவருக்கு வந்து அந்த பூஜைகள் செய்வதற்கான வழிகாட்டல் வந்து செய்ய இருக்காங்க. அவர்கள் வந்து ஆட்சி வழங்க இருக்காங்க. முன்னதாக வந்து பூர்ண கும்ப மரியாதை வந்து இன்னும் வந்து சற்று நேரத்தில் வந்து அளிக்கப்பட இருக்கு. அதற்காக அனைவரும் வந்து காத்திருக்காங்க.
இஸ்லாம், தொடர்ந்து இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அண்மையிலிருந்து நிறைய இந்த பாஜக கட்சியை சார்ந்த தலைவர்கள் அங்க வந்து வழிபாடு நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலரும் தலைவர்கள், ஆளுநர் போன்றவர்கள்லாம் அந்த கோயிலுக்கு வரதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்தால் இதெல்லாம் நடக்குங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு ஐதீகமோ நம்பிக்கையோ இருக்குதா? அது பற்றி ஏதாவது பேசுறாங்களா?
ஸ்ரீரங்கம் கோயிலை பொறுத்தவரையும் அந்த வைணவ தலங்கள்ல முதன்மையானது இந்த நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல இருக்கு. அதுல வந்து முதன்மையாக வந்து கருதப்படுவது இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். இதற்கான தல வரலாறு என்பது பல ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து தொடங்கியதாக வந்து கூறப்படுவாங்க. குறிப்பாக முகலாயர்கள் படையெடுப்பிலிருந்து இங்க அந்த காலகட்டத்திலிருந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கான அந்த வரலாறு இருக்கு என்பது வந்து கூறப்படும். அந்த வகையில தான் வந்து இந்த பெருமாள் வந்து ராமருடைய குலதெய்வமாக பார்க்கப்படுறாரு. இந்த ராமர் பெருமாளை வழிபட்ட வரலாறுகளும் உண்டு. அயோத்தியில பிறந்த ராமர் அங்கு வழிபாடு செய்யப்பட்டதாக வந்து கூறப்படுகிறது. இப்படி ராமருக்கு வந்து குலதெய்வமாக வந்து பெருமாள் வந்து பார்க்கப்படுகிறார். இது தவிர இங்கு வரக்கூடியவர்களுக்கு இங்கு வந்து பெருமாளை தரிசனம் செய்பவர்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்பது வந்து ஒரு ஐதீகமா இருக்கு. அதன் காரணமாக பல, அதாவது குறிப்பாக தமிழ்நாடு மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா போன்ற வெளிமாநிலங்களிலிருந்து தினந்தோறும் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. தினமும் ஒரு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கு. குறிப்பாக ஆந்திராவை சேர்ந்தவர்களும் கர்நாடகாவை சேர்ந்தவர்களும் அதிக அளவு இந்த கோயிலுக்கு வரக்கூடிய நிலை வந்து இருக்கு. அவர்கள் வந்து தங்களுடைய குலதெய்வ ஆந்திராவை சேர்ந்தவர்கள் பெருமாளை வந்து தங்களுடைய குலதெய்வமாக வந்து கருதி அடிக்கடி வந்து தரிசனம் வந்து செய்வாங்க. இந்த கோயிலை பொறுத்தவரை வந்து தினமும் வந்து பல்வேறு பல பூஜைகள் வந்து சிறப்பான பூஜைகள் நடக்கும், பல்வேறு விழாக்கள் வந்து நடைபெறும். அதுல குறிப்பா ஸ்ரீரங்கம் கோயிலை பொறுத்தவரை நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விழா வந்து சொர்க்கவாசல் திறப்பு. ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நடைபெறும். அந்த கடந்த மாதம் தான் வந்து கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தான் அந்த சொர்க்கவாசல் வந்து திறக்கப்பட்டது. அந்த வகையில சொர்க்கவாசல் திறப்பு என்பது இந்த கோயிலை பொறுத்தவரை மிகவும் வந்து ஒரு முக்கிய அம்சமாக இருக்கிறது. இந்த இருபது நாட்கள் வந்து முதல் பத்து நாட்கள் வந்து பகல் பத்து என சொல்லக்கூடிய முதல் பத்து நாட்கள் வந்து நம்பெருமாளான அந்த உற்சவரான நம்பெருமாள் பல்வேறு அலங்காரங்களை எழுந்தருளி அந்த கோயிலுக்குள் வந்து உற்சவம் வந்து வலம் வருவார். வந்து ராப்பத்தி தினமான ராப்பத்தினுடைய முதல் நாள் அன்று காலை சொர்க்கவாசல் அங்கே பரமவாசனம் சொல்லக்கூடிய அந்த சொர்க்கவாசல் வந்து திறக்கப்படும். அதன் பின்பு அந்த ராப்பத்து தொடர்ந்து அந்த பத்து நாட்களும் வந்து பரமவாசல் வாசல் வழியாக பிரதமர் வந்து வலம் வருவார். அந்த கால அந்த நேரத்தில் சொர்க்கவாசல் சரியாக வந்தால் வந்து அவர்களுடைய நன்மைகள் அதிகமாகி சொர்க்கம் கிடைக்கும் என வந்து வந்து நம்பப்படுகிறது. அந்த வகையில இப்படி பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலாக வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் வந்து இருக்கு. பல முக்கிய தலைவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி முதல் முறையாக இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்காரு. கடந்த இரண்டாம் தேதி தான் திருச்சி வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து வந்தார். திருச்சி விமான நிலைய புதிய முனையம் திறப்பு விழா, பல்வேறு நிகழ்ச்சியான அடிக்கல் நாட்டு விழா, பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா, இந்த நிகழ்ச்சிக்காக வந்து கடந்த இரண்டாம் தேதி வந்து பிரதமர் நரேந்திர மோடி திருச்சி வந்து வந்தார். அப்பொழுதே ஆனால் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதாக வந்து கூறப்பட்டுச்சு. ஆனால் வந்து அந்த நிகழ்ச்சி வந்து அப்பொழுது நடைபெறது. மீண்டும் இரண்டாவது முறையாக திருச்சி தமிழ்நாடு வந்த பிரதமர் நரேந்திர மோடி இன்று திருச்சி வந்திருக்கார். பிரதமரான பின்பு வந்து ஒரே மாதத்தில் இரண்டாவது முறையாக பிரதமர் வந்து திருச்சிக்கு வந்து சாமி தரிசனம் செய்ய வந்து குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க இஸ்லாம், மேலதிக தகவல்களை கேட்டு பெறுவோம். பிரதமர் மோடி திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் தளத்திற்கு வந்தடைகிறார். அதன் பிறகு இரண்டு கிலோமீட்டர் தூர அளவிற்கு இது போல நம்ம காட்சிகள்ல பார்ப்பதை போல கார்லேயே இருந்த படி இரு பக்கமும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுக்கு கையசைத்தபடி ஸ்ரீரங்கம் கோயிலை சென்றடைகிறார். அங்கு பாஜகவை சார்ந்தவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் பிரதமரை வரவேற்று அவருக்கு பூர்ண கும்ப மரியாதை அளித்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள் அழைத்து செல்கிறார்கள். தற்பொழுது அங்கு ஒவ்வொரு சந்நிதியாக பிரதமர் தரிசனம் செய்ய தொடங்கி இருப்பார். ஸ்ரீரங்கம் கோயிலில் ஒரு மணி நேரம் பிரதமர் நரேந்திர மோடி தரிசனத்தை மேற்கொள்கிறார். அங்கு கம்பர் மண்டபத்துல கம்பராமாயண பாராயணமும் நடைபெறுகிறது. இந்த வைணவ தலங்களில் முக்கிய ஒரு ஸ்தலமாக பார்க்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கர் ரங்கநாதர் கோயில்ல தான் ராமர் வந்து தரிசித்தார் என்பது அவர்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இன்னும் சில தினங்கள்ல ராமர் கோயில் திறப்பு விழா நடத்தப்படக்கூடிய நிலையில பிரதமர் நரேந்திர மோடி இங்கு வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசிக்க இருக்கிறார் என்பது முக்கியமான ஒரு விஷயம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.